அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். சகல செல்வத்தையும் தரக்கூடிய அபிராமியை நினைத்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த என் சகோதர சகோதரிகளுக்கு நட்சத்திர பலனை சொல்லுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண் மூலம் அரசாலும், பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்றாங்க. இல்ல, ஒரு பெண் சாதிக்கணும்னு நினைச்சாதான் வாழ்க்கை முன்னேறும். மூல நட்சத்திரத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்தான்னா திருவாரூர் தேரையே தனியா இழுத்துன்னு போயிடுவான். அவ்வளோ பலம் கொண்டவள். மூல நட்சத்திரம்ங்கிறது ஒன்றும் கெட்ட நட்சத்திரம் எல்லாம் இல்லை. என்ன தப்புன்னா தப்புன்னு சொல்லக்கூடியவர்கள், நீ செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடக்கூடியவர்கள் கிடையாது மூல நட்சத்திரம். அதனாலதான் பல பேருக்கு மூல நட்சத்திரத்தை கண்டா பிடிக்க மாட்டேங்குது. பல நிர்வாகங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? சில இடங்கள்ல நிர்வாகத்துல மூல நட்சத்திரக்காரர்களை வேலைக்கே வச்சுக்க மாட்டேங்கிறா. அதாவது மேனேஜிங் டைரக்டரிங்ல வைக்க மாட்டேங்கிறா. நான் பார்த்த இடத்துல என்னன்னு கேட்டா கேள்வி கேட்கிறா. நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா ஓகே சொல்றா. அதனாலதான் நான் சொல்றேன், மூல நட்சத்திரத்துல பிறந்த நீங்க ஆறு எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம அவளுக்கு சாதகமா போறது நல்லது. அதை விட்டுட்டு நம்ம சில விஷயங்களை ப்ரொசீஜர் முடிவு பண்ணி நாம சில சட்ட திட்டங்களை முடிவு பண்ணோம்னா எதிராளிகள் வந்து சாதகம் இல்லாம போவாங்க, நமக்கு சாதகம் இல்லாம போயிடுவாங்க. அதனாலதான் மூல நட்சத்திரத்துல பிறந்த சகோதர சகோதரிகள், நண்பர்கள், உங்க சிந்தனைகள் உண்மையிலேயே நல்ல சிந்தனை, பவித்திரமான சிந்தனை. தப்பா நடக்கக்கூடாது, யாரையும் நோகடிக்க கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படி நினைக்கக்கூடியவர்கள். ஆனா இந்த உலகம் அப்படி கிடையாது. ஒரு மனுஷன் ஒருத்தன் நல்லது பண்றான்னா இன்னொருத்தன் கெட்டது பண்றான்னு அர்த்தம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா சக்சஸ் மூலத்துக்கு. அப்படிப்பட்ட மூல நட்சத்திரத்துல பிறந்த அன்பு சகோதரர்களுக்கு ஹனுமான் தான் எல்லாமே. ஏன்னா ஹனுமானும் மூலத்துல தான் அவதரிச்சார். அதனாலதான் சொல்றேன், மூல நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு பலம் கூட, வாக்கு சாதுரியம் கூட, மனோதைரியம் கூட. ஆனா மூல நட்சத்திரக்காரர்கள் தயவு செய்து இல்லீகல் பிசினஸ் பண்ணாதீங்க. அப்படி இல்லீகல் பிசினஸ் பண்ணீங்கன்னா டெய்லி சந்தர்ப்ப சூழ்நிலைகளால சிரமம் வந்துட்டே இருக்கும். கௌரவம் இருக்கும், ஆனா பட் சமூக விஷயங்கள்ல கௌரவம் நம்மளை வெளி பார்வைக்கு சும்மா பேருக்கு வச்சிருப்பான். ஆனா பட் நம்மளை ரொம்ப நெருங்க மாட்டான், நல்ல பேர் கிடைக்காது.
அரசாங்கத்துக்கு புறம்பான விஷயங்கள்ல சில விஷயங்கள் வரும்பொழுது அதை செய்ய வேண்டாம். அதே நேரத்துல உங்க மனசுல படக்கூடிய நல்ல செய்திகளை வெளிப்படுத்துங்க. எதானாலும் பரவாயில்ல, நீங்க கண்டிப்பா ஒரு விஐபி அந்தஸ்தை பெற முடியும். அரசியல் ஞானம் ஏற்படும், அதிகார யோகம் ஏற்படும். முடிக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல உங்களால முடிக்க முடியும். சில பேர் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள் இருப்பாங்க, ரொம்ப பெஸ்டா வரும். வாக்குச்சாதுரியம் இருக்கிறதுனால. சில பேர் வாத்தியார்கள் இருப்பாங்க, சில பேர் வாதாடக்கூடியவர்கள் வக்கீல்கள் இருப்பாங்க. அதனால கண்டிப்பா உங்க தொழில் தர்மத்தை சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மூல நட்சத்திரம் தோல்வி அடையாது. தொழில் தர்மம்னு ஒண்ணு இருக்கும், அவாவாளுக்கு ஒரு தொழில் தர்மம், அதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அடுத்தது மூல நட்சத்திரக்காருக்கு ஆஞ்சநேயர் தான் வழிபாடு. அதனால சனிக்கிழமை பிரதி சனிக்கிழமை ஹனுமானுக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. ஆனா தயவு செய்து ஹனுமானுக்கு வெத்தலை மாலை போடுறதும் துளசி மாலை போடுறதும் ரொம்ப சிறப்பு. அது நீங்களே கட்டி போடுறது ரொம்ப நல்லது. கடையில போய் வாங்கி போடுறது அவ்வளவு விசேஷம் கிடையாது. நம்ம துளசியை வாங்கிட்டு போய் முடிஞ்ச வரைக்கும் கட்டி நமக்கு தெரிஞ்ச மாலையை கட்டி, கிறுக்கல்கள் இருக்கும் வாழ்க்கையில, அந்த கிறுக்கல்களை சரி பண்றதுதான் இறைவனுடைய வேலை இல்லையா? பிரார்த்தனையினாலதான் கிறுக்கல்கள் சரியாகும். அப்ப நம்ம கையால அந்த துளசியை கட்டி போடுறது நல்லது. கடையில காசு கொடுத்து வாங்குறதுல பலன் கிடையாது. வெத்தலை மாலை நம்ம கையால போடுறது, வெண்ணெய் வாங்கி சாத்துறது, இதெல்லாம் ஹனுமானுக்கு செய்யுங்க. ஆனா ஹனுமானுக்கு செய்யறவா முதல்ல பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு தான் ஹனுமானுக்கிட்ட வரணும். சில பேர்லாம் சனிக்கிழமையில பாக்குறேன், அமாவாசையில பாக்குறேன், நேரா ஆஞ்சநேயர் கோயில் போய் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்துடுறோம். ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி இருக்கும், ஆனா பெருமாள் கோவில்ல தான் ஆஞ்சநேயர் இருப்பார். அங்க பெருமாள் இருப்பார், நாராயணன் இருப்பார். தாயாரை சேவிக்கணும், கருடனை சேவிக்கணும், தாயாரை சேவிக்கணும், பெருமாளை சேவிக்கணும், சக்கரத்தாழ்வாரை சேவிக்கணும், ஆண்டாள் நாச்சியார் இருந்தா ஆண்டாள் நாச்சியாரை சேவிக்கணும். பிறகுதான் நம்ம வந்து ஹனுமானை பார்க்க வரோம். ரூல்ஸ் அதான். நம்ம ஹனும சில பேர் கோவிலுக்குள்ளே போகாம ஹனுமானுக்கு தனி சன்னதி இருக்கிறதுனால கூட்டம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஹனுமானை நின்று பார்த்துட்டு போயிடுறா, பாஸ் கிடைக்காது. ஹனுமான் நமக்கு அவருக்கு அவரு பெருமாளை பார்த்தாதான் அவருக்கு பிடிக்கும், ராம மந்திரத்தை சொன்னாதான் ஹனுமானுக்கு பிடிக்கும். அதனால மூல நட்சத்திரக்காரர்கள் ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க. ஆனா ப்ரொசீஜரா பண்ணுங்க, சக்சஸ் ஆகும். அது மாதிரி குரு வழிபாடு அவசியம் பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் மூல நட்சத்திரக்காரர்கள் பண்றது ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷம். வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. வில்வ அர்ச்சனை உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில வியாதி இருக்காது, வியாதி இருக்காது. அது மாதிரி உங்க சொல் செயலாகும். சில பேருக்கெல்லாம் ஒரு விஷயம் புரியாது, தப்பு பண்ணுவா, நீங்க தெளிவா சொல்லுவீங்க அந்த விஷயத்தை. குரு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட கேட்ட எப்படி வந்து கேட்டைக்கு இந்திரன் உங்களுக்கு வழிபாடுகளை பண்ண சொல்லிருக்கோமோ அதே மாதிரி மூலத்துக்கு அசுரர்கள் தேவதை அசுரர், அதிதேவதை நிருதி. அப்ப என்னன்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை வரும். சில பேர் சட்டம் நீதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருப்பான். அப்ப அதை கொஞ்சம் நமக்கு கஷ்டம்தான் அந்த இடம். அதுலயும் சாமர்த்தியமா நம்ம செயலாக்கக்கூடிய விஷயங்கள் தான் சக்சஸ் ஏற்படுத்தும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் விநாயக பெருமானையும் வழிபாடு பண்ணணும். ஏன்னா அவருடைய கிரகம், மூலத்துக்குரிய கிரகம் கேது பகவான், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியுங்க. எதிராளி வந்து ஒண்ணு உட்கார்ந்து இருக்க முடியாது, நீங்க ஸ்கேன் போட்டுருவீங்க. இந்த ஆள் இதுக்கு தான் வந்திருக்கிறான், இந்த ஆளு இதுக்கு தான் வந்திருக்கிறான், ஸ்கேன். அப்ப இந்த ஸ்கேன் போட்டாச்சுன்னா சக்சஸ்ன்னு அர்த்தம். மற்றவர்கள் மனசை புரிந்து கொள்ளக்கூடிய, உங்கள்கிட்ட பொய்யே நான் பேச முடியாது, பொய்யே பேச முடியாது. அது மாதிரி கேட்கறவங்களுக்கு உதவி நிறைய செய்வீங்க, எதிர்பார்க்காம உதவி செய்வீங்க. என்ன கொஞ்சம் லென்த்தா பேசுற மாதிரி இருக்கும் சில பேருக்கு, அது கொஞ்சம் உங்களுக்கு பல பேருக்கு உங்களை பிடிக்காது அந்த இடத்துல. ஆனா உங்கள்கிட்ட வந்தா ஒரு உதவியை ஈஸியா செஞ்சு கொடுத்துருவீங்க. அது அரசியல் சம்பந்தப்பட்டவர்களாக தான் கண்டிப்பா இருப்பீங்க, இல்லைன்னா கலை சம்பந்தப்பட்டவர்களா இருப்பீங்க. ஏன்னா ஞானம் அதிகமாக இருக்கும். கேது பகவான் வந்து உங்களுக்கு கிரகம், அந்த கேதுவோடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அதனால விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வரும் சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அப்படி இந்த விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறப்பான யோகங்கள், தெய்வ யோகங்கள் கண்டிப்பாக ஏற்படும். மன சங்கடங்கள்லாம் முழுமையா விலகிடும், நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தெய்வ பலம் கொண்டவர். சின்னதா செந்தூரம் விடுற பழக்கத்தை கொண்டு வந்துடும். அது மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போகும்போது மூல நட்சத்திரக்காரர்கள் அவசியமா பச்சைக்கற்பூரம் வாங்கிட்டு போய் சாத்தும். பச்சைக்கற்பூரம். நீங்களும் நிறைய பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுங்க.
சில பேருக்கு ஒயிட் பெஸ்டா இருக்கும், எல்லோ பெஸ்டா இருக்கும், சாண்டல் கலர் பெஸ்டா இருக்கும். இதுதான் மூல நட்சத்திரத்துக்கு அழகு. ஒயிட், சாண்டில், எல்லோ. அதுல ஒயிட்டை ரொம்ப பெஸ்ட் பண்ணும், ரொம்ப நல்லது. அது மாதிரி விநாயகர் கோவில்கள்ல ஏதாவது திருப்பணிகள் நடந்தாலோ இல்ல விநாயகர் சதுர்த்திக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, பெரிய மாற்றம் ஏற்படும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும், பயப்பட வேண்டாம். திருமண தடைன்னு ஒண்ணு வருது அப்படின்னு கேட்டா பேரையூர் அப்படின்னு சொல்லுவா. அந்த பேரையூருங்கிற ஊர் வந்து புதுக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கு. அங்க போய் நாகர் வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடு, ஸ்ரீரங்கத்துல வந்து ரங்கநாத சுவாமி வழிபாடும் அவசியமா பண்ணணும். ஸ்ரீரங்கநாதர் அங்க வழிபாடு. அதே மாதிரி ராமேஸ்வரம் நம்ம ராமநாத சுவாமி வழிபாடு அவசியமா பண்ணுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். சீக்கிரமா மேரேஜ் நடக்கும். முக்கியமா மேரேஜ் நம்ம சில பேருக்கு தடைப்படுது அப்படின்னா மனுஷங்களால தான் தடைப்படுது, கிரகத்தினால தடை இல்லை. இருந்தாலும் கேது வந்து உங்களுக்கு கிரகத்துல முக்கியமா அதிதி கிரகமாக உங்களுக்கு இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. குழந்தைங்களை பெத்த அம்மா விநாயகர் சதுர்த்தியிலிருந்து பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியும் விரதம் இருந்து வந்தால் கண்டிப்பாக நீங்க எண்ணிய பொழுதுக்குள் உங்க வீட்டுல மங்கள காரியங்களை நடத்த முடியும். இது கேதுக்கான ஒரு வழி. இந்த மூல நட்சத்திரத்துக்கு இது ஒரு பெரிய பலம். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். அது மாதிரி வானரங்கள் எங்கெல்லாம் இருக்கோ வாழைப்பழம் வாங்கி கொடுங்க வானரங்களுக்கு. குரங்குன்னு சொல்லக்கூடாது, வானரம் தான். ஹனுமான் அப்படிதான் இருப்பார். ஹனுமானுக்கு வானரங்களுக்கு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வண்டியை நிப்பாட்டிட்டு வாழைப்பழம் ஏதாவது வடை ஏதோ உங்களால முடிஞ்சது வாங்கி கொடுங்க. வடை வாங்கி தரலாம், வடையெல்லாம் செஞ்சுட்டு போக முடியாது இல்லையா, ஹோட்டல்ல வாங்கி தான் கொடுக்கணும். இதை செய்யுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். தெய்வ பலம் இருக்கு. மூல நட்சத்திரத்துக்கு கெடுதல் கிடையாது, கெண்டங்கள் கிடையாது. அவங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு கண்டிப்பாக உயர்வை கொடுக்கும், பதவியை கொடுக்கும். ஆனா அரசாங்க ரீதியான டைஅப் வச்சுக்கோங்க, அது நல்லது, உங்களுக்கு வரும். அரசாங்க ரீதியான டைஅப், சாண்டல் பிசினஸ், என்ன சொல்லுவாங்க, சந்தன வியாபாரங்கள் செய்ய, வாசனை விஷய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து செய்ய சக்சஸ் ஆகும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பெர்ஃப்யூம் விஷயங்கள்லாம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா கதர் ஆடைகள் யூஸ் பண்றது நல்லது. இதையெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்ப பொறுப்புகளை குடும்பத்தார்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க ரிலாக்ஸா இருங்க. உங்க ஒர்க்கை மட்டும் பாருங்க, எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்காதீங்க. மூல நட்சத்திரக்காரவங்க மற்றவங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது, அதனால வீட்டுல மன சங்கடங்கள் ஏற்படும். மற்றவங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது, மன சங்கடங்கள் ஏற்படும். அதனால பொறுப்புகள் அப்படியே பிரிச்சு கொடுத்துட்டு நீங்க ரிலாக்ஸா இருங்க. மூல நட்சத்திரம் ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. அனந்தமங்கலம்னு சொல்லுவாங்க, மயிலாடுதுறை மாவட்டத்துல அனந்தமங்கலம், திருக்கடையூருக்கும் பக்கத்துல இருக்கு. அங்க போய் திருநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. திருநேத்திர மூன்று கண்கள், அந்த திருநேத்திர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக ஹனுமானுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு நடந்தே தீரும். ஹனுமானுடைய படத்துக்கு வாலிலிருந்து சந்தனம் வச்சுட்டே வரணும். மூல நட்சத்திரக்காரங்க நல்லா கவனிங்க, இன்னும் கூடுதல் பலம் கிடைக்கும், மனோ தைரியம் கிடைக்கும். எக்ஸாம்லாம் எழுதுறவங்களுக்குலாம் சீக்கிரம் சக்சஸ் கிடைக்கும். படிக்கிற ஆற்றல் அதிகமா வரும், ஞாபக சக்தி வரும். ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்களா, கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். படிக்கக்கூடிய குழந்தைங்க ஆண் பெண் யாரா இருந்தாலும் இருக்கட்டும், மாணவர்கள் செல்வங்கள் மாணவிகள் அவசியமா நீங்க செய்ய வேண்டியது ஹனுமானை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஹனுமான் படம் இருக்கும், அதை வால்லேருந்து சந்தனம் வச்சுட்டு வாங்க. யாரையும் கேட்காதீங்க, மனசார செய்யுங்க. ஹனுமான் மனோதைரியத்தை கொடுத்து பிரசன்ட் பண்றதுக்கு நமக்கு நல்லா சக்சஸ் பண்ணுவார். ஒரு விஷயத்தை படிச்சுட்டோம், அதை பிரசன்ட் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? ஹனுமான் தான் நமக்கு வேணும் இல்லையா? சேட்டை பண்ணுவோம், ஆனாலும் பிரசன்ட் பண்ணிட்டோம்னா அந்த சேட்டை தெரியாது. சோ வெல்லான டைம். இந்த காணொலி பார்க்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனப்பூர்வமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க நன்னா இருக்கணும், சுகமா இருக்கணும், சோகங்கள்லாம் கலைந்து புது சந்தோஷத்தோட இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் அடுத்த கட்டத்துக்கான பயணத்தை நீங்க மேற்கொள்ள போறீங்க. கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் கண்டிப்பா சீக்கிரமா நன்னா வந்து எல்லா சந்தோஷமும் கிடைக்கும் உங்களுக்கு. வீடு குடி போகக்கூடியவர்களுக்கு, கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள். வீடு கட்ட முடியாம இருக்கக்கூடியவர்களுக்கு சீக்கிரம் வீடு கட்டணும் அப்படின்னு ஆசீர்வாதம். ஆக மூல நட்சத்திரத்துல பிறந்த என் சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு எல்லா அளவும் குறைவு கிடையாது. அவசியமா சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். துளசி மாலை வெத்தலை மாலை போட்டு வழிபாடு செய்ய செய்ய அந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகம், விநாயகருடைய அனுகிரகம், கேது பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்து சகல செல்வமும் உங்களுக்கு அமையும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.